வணக்கம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். சரி, இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பொறிவாயில் அப்படின்னா, பொறி அப்படின்னா இங்கே வந்து ஐந்து பொறிகளை சொல்கிறாங்க. அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி வழியாக ஐந்தவித்தான், அதன் மூலமாக வரக்கூடிய அந்த ஆசை, அந்த இச்சை, இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து அழித்தவன், அதை வந்து ஒதுக்கி தள்ளியவன், அதை தான் வந்து ஐந்தவித்தான். பொறிவாயில் ஐந்தவித்தான். பொய்தீர் ஐந்து அவித்துட்டு வந்த அந்த விஷயங்களை ஃபுல்லாக அந்த ஐந்து புலன்களின் மூலமாக வரக்கூடிய அந்த ஆசைகளை ஃபுல்லாக அடக்கி அதை அழித்து எரிந்து எரிந்துவிட்டு பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். யார் பொய்தீர் ஒழுக்க நெறிந்தால்? பொய்யற்ற ஒரு ஒழுக்கமான நெறியில் நிக் நிற்கக்கூடிய இந்த கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறனால இங்கே வந்து இறைவனை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்ற அந்த இறைவனது பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீரி நீடு வாழ்வார். அப்படின்னா நெறி நின்றார் அப்படின்னா என்ன தெரியுங்களா? அந்த பொய்தீர் ஒழுக்க நெறியில் நின்று வாழ்ந்தவர் யார் அப்படி நிற்பாங்க? கடவுள் அப்படி இருப்பாங்க. ஸோ அவர் வழியில் நின்று வாழ்ந்தவர் நீடு வாழ்வார். அதாவது நல்வாழ்க்கை வாழ்ந்து நீண்ட ஆயுள் காலமாக இருந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்வர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள் மூலமாக நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தமது ஐம்பொறிகளை அடக்கி ஒரு பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நிற்கக்கூடிய இறைவனது பாதங்களை பற்றி வாழ்க்கை நடத்துபவர் இந்த உலகத்தில் நல்வாழ்க்கை, அதாவது நீண்ட காலமாக நல்வாழ்க்கை வாழ்வார். ஸோ இதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றார் நெடுங்காலம் நல்வாழ்க்கை வாழ்வார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.